இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஷார்ட்டஸ்ட்டு ப்ரீடு. இதோட ஹைட் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு தான் இருக்கும். ஹைட்டே வந்து ரெண்டு அடி தான் இருக்கும். ஸோ இது வந்து த்ரீ இயர்ஸ் ஓல்டு. இதுக்கு மேலே இது வளராது, இவ்வளோ தான் இருக்கும். இதுதான் சாணத்தில் இந்த அகில் பண்ணுறோம். இந்த அகில் வந்து பார்த்திங்கன்னா சாண அகில், அவ்வளோதான். நிறைய பேர் இது வந்து பஞ்சகாவிய அகில்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இது வெறும் சாண அகில். பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சுதர்சன சக்கரம் மாதிரி இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஸோ இந்த சக் இந்த இதை வந்து நான் எடுத்து காட்டுறேன். இது உருண்டையும் பிடிக்கிறேன். இந்த உருண்டை வந்து கையிலேயே ஒட்டாது பாருங்கள். மாடை எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ சாணம் போடும். இந்த பதினஞ்சு கிலோ சாணத்தில் பத்து கிலோ சாணத்தை எடுத்து நீங்கள் கோமியம் தெளித்து உருண்டை பண்ணி ஒரு தகரத்தில் காய வச்சு எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு நாளைக்கு பத்து கிலோன்னா ஒரு மாதத்துக்கு மு முந்நூறு கிலோ கிடைக்கும். முந்நூறு கிலோ நீங்கள் காய வச்சிங்கன்னா நூறு கிலோ கிடைக்கும். அந்த நூறு கிலோ வரட்டியே இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வரட்டி முப்பது ரூபா விபூதி தயார் பண்ணுறதுக்கு. ஒரு கிலோ விபூதி நானூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. ஸோ மாடு அப்படின்னா நம்ம நினச்சிக்கிறோம் மாடு நம்ம தான் நம்ம மாடை பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன ஃபார்மையும் என்னையும் பார்த்துக்கிறது இந்த பசுமாடு தான். ஸோ இந்த நாட்டு மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பகுதிக்கான தொண்டை ப்ரீடுன்னு சொல்லுவோம். அந்த தொண்டை ப்ரீடு தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பசுமாடு ஏன் அப்படின்னா பசுமாடை பற்றி பேசணுன்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். இந்த பசுமாடில் பசுமாடுன்னா இந்த திமிழ் இருக்கணும், அதுதான் நாட்டு பசுமாடு. இந்த ஜெர்சி ஹெச்எஃப்லாம் வந்து பன்னியோட அமைப்பில் பன்னி மாதிரியே இருக்கும், அதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு பசுமாடை நீங்கள் எத்தனை தடவை இப்படி தொட்டாலும் உடம்பு சிலுத்துக்கிட்டே இருக்கும். ஏன் பால் வந்து நாலு காம்பு இறைவன் படைச்சான் அப்படின்னா ரெண்டு காம்பு மனிதனுக்கும் ரெண்டு காம்பு கண்ணுக்குட்டிக்கும் படைச்சான். ஆனால் நாம் இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம், பாலை பத்து லிட்டர் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பத்து லிட்டர் கறக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது. இந்த சாணம் கோமியத்துலேருந்து பத்தொம்போது விதமான உபதிரி பொருட்கள் நம்ம உருவாக்க முடியும். அகில் பண்ண முடியும், வத்தி பண்ண முடியும், விபூதி பண்ண முடியும். இதுக்கெல்லாம் மார்க்கெட் அப்படின்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் ஓப்பன் மார்க்கெட்டாக இருக்குது. ஏன்னா யார்கிட்டையுமே நாட்டு மாடு இல்லை. வணக்கம், என் பேர் பாலசுப்ரமணியன். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் சொர்ணாவூர் கிராமத்தில் பாரம்பரிய விவசாயம் பண்ணுறோம். இந்த பாரம்பரிய விவசாயத்தில் நமக்கு மெயினாக இருக்கக்கூடியது நாட்டு மாடு தான். இந்த நாட்டு மாடு இல்லாமல் ஒரு விவசாயம் என்பது இல்லை. ஸோ இந்த நாட்டு மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பகுதிக்கான தொண்டை ப்ரீடுன்னு சொல்லுவோம். அந்த தொண்டை ப்ரீடு தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பசுமாடு ஏன் அப்படின்னா பசுமாடை பற்றி பேசணுன்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். அதில் இந்த பூமியில் நம்ம உண்ற உணவு எல்லாமே பூமியிலேருந்து கிடைக்குது. பசுமாடும் பூமியிலேருந்து தான் எடுக்குது. ஆனால் நாம் மட்டும் நம்ம பிறந்ததுலேருந்து இந்த மண்ணுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த பசுமாடு என்ன பண்ணும் அப்படின்னா தனக்கு உணவு கொடுத்த அந்த பூமி மாதாக்காக தான் தன்னோட வயிறு, இது ஆக்சுவலாக வந்து நிறைய விஷயம் இருக்குது இந்த பசுமாடை பற்றி சொல்லணும் அப்படின்னா. இந்த பசுமாடில் பசுமாடுன்னா இந்த திமில் இருக்கணும், அதுதான் நாட்டு பசுமாடு. இந்த ஜெர்சி ஹெச்எஃப்லாம் வந்து பன்னியோட அமைப்பில் பன்னி மாதிரியே இருக்கும், அதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு பசுமாடை நீங்கள் எத்தனை தடவை இப்படி தொட்டாலும் உடம்பு செலுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனோட வேர்வை துவாரங்கள் வெளியில் வேர்வை அப்படியே தள்ளும், பாலாக தள்ளாது. ஒன்று. ரெண்டாவது, இது வந்து நஞ்சு நஞ்சே இதுக்கு கொடுத்தா கூட தன்னோட பாலை வந்து விஷமாக்கவே ஆக்காது. இந்த தொண்டை பகுதி, இந்த கழுத்து பகுதியை ரெண்டாயிரத்துலேருந்து உலக அளவில் பசுமாடு மாமிசத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தடை உத்தரவே போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, தன் உணவு நம்ம சாப்பிடும்போது இது வந்து நாலு வயிறு வச்சுருக்கோம், ஒரு வயிறு எப்பயுமே எம்டியாக வச்சுக்கும். இந்த நாலு வயிறில் தேவையை எல்லாத்தையுமே எடுத்து அசை போட்டு அந்த அசையை, அது நஞ்சே இருந்தாலும் அந்த நஞ்சை கொண்டாந்து இங்கே தாடையில் நிறுத்திடும், அதை அங்கேருந்து எடுக்கும். எப்படி வந்து சிவன் வந்து கழுத்தில் வந்து நீலகண்டன் சொல்லி அவருக்கு ஏன்னா கழுத்தில் விஷத்தை வந்து எப்படி வச்சுருந்தாரோ அதே மாதிரி இந்த பசுமாடு நமக்கு விஷமே நம்ம கொடுத்துருந்தாலும் இது கொடுக்குற பால் விஷமே இருக்காது, அமிர்தம். ஏன் பால் வந்து நாலு காம்பு இறைவன் படைச்சான் அப்படின்னா, ரெண்டு காம்பு மனிதனுக்கும் ரெண்டு காம்பு கண்ணுக்குட்டிக்கும் படைச்சான். ஆனால் நாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், பாலை பத்து லிட்டர் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பத்து லிட்டர் கறக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது. ரெண்டு லிட்டர் கறந்தாலுமே ஒரு லிட்டர் பாலோட இன்னைக்கு இந்த நாட்டு மாட்டோட பால் நூறுரூபாவோட வேல்யூ. ஸோ ரெண்டு லிட்டர் கறந்தாலும் ஒரு லிட்டருக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், ஒரு லிட்டரை வந்து பராமரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அது இல்லாமல் கண்ணுக்குட்டிக்கு கொடுக்கலாம் ஒரு லிட்டரு. ஸோ இதில் நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், மாடு அப்படின்னாலே பால் தான் தோணும். ஆனால் மாடை பொறுத்த வரைக்கும் the least product, அதாவது கடைநிலை கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி தான் பால். வேற என்ன கிடைக்கும் இதில்? சாணம், கோமியம். இந்த சாணம் கோமியத்திலேருந்து பத்தொம்போது விதமான உபதிரி பொருட்கள் நம்ம உருவாக்க முடியும். அகில் பண்ண முடியும், பத்தி பண்ண முடியும், விபூதி பண்ண முடியும். இதுக்கெல்லாம் மார்க்கெட் அப்படின்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் ஓப்பன் மார்க்கெட்டாக இருக்குது. ஏன்னா யார்கிட்டையுமே நாட்டு மாடு இல்லை. ஸோ இந்த நாட்டு மாடை நீங்கள் ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா, இந்த ஒரு நாட்டு மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய சாணம் மட்டுமே, ஒரு விவசாய ஒரு பால் குன்றுன்னு ஒரு மா மா மாடை எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ சாணம் போடும். இந்த பதினஞ்சு கிலோ சாணத்தில் பத்து கிலோ சாணத்தை எடுத்து நீங்கள் கோமியம் தெளித்து உருண்டை பண்ணி ஒரு தகரத்தில் காய வச்சு எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு நாளைக்கு பத்து கிலோன்னா ஒரு மாதத்துக்கு முன் முந்நூறு கிலோ கிடைக்கும். முந்நூறு கிலோ நீங்கள் காய வச்சிங்கன்னா நூறு கிலோ கிடைக்கும். அந்த நூறு கிலோ வரட்டியே இன்றைக்கி வந்து ஒரு கிலோ வரட்டி முப்பது ரூபா விபூதி தயார் பண்ணுறதுக்கு. ஒரு கிலோ விபூதி நானூற்றம்பது ரூபா விற்கிறாங்க மார்க்கெட்டில். அந்த நானூற்றம்பது ரூபாவில் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா விபூதியுமே கெமிக்கல் தான் பெஸ்ட்டு, சுண்ணாம்பு தான்.
பட் இது பியூரான வந்து விபூதியாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மாடு எதுவுமே பாலே கறவை இல்லை இல்லாத மாடை கூட மாதம் வந்து மூவாயிரம் ரூபா சாணத்துலேருந்தே எடுக்க முடியும். ஸோ இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழகிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு பழகுறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதாவது நாம் நினச்சிக்கிறோம் மாடை நாம் பராமரிக்கிறோம்னு, கிடையவே கிடையாது. இது நிறைய அனுபவம் எனக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் மாடில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறையா கோஷாலைக்கு போய் பொருட்களை வந்து பயன்படுத்துறதுக்கு அதை அதுலேருந்து பொருட்கள் எப்படி வந்து மதிப்பு கூட்டு பண்ணணும்னு சொல்லி பயிற்சியும் கொடுக்குறோம். ஸோ மாடு அப்படின்னா நம்ம நினச்சிக்கிறோம் மாடு நம்ம தான் நம்ம மாடை பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன என்னை ஃபார்மையும் என்னையும் பார்த்துக்கிறது இந்த பசு மாடு தான். நான் இங்கே யாருமே இங்கே வா லக்ஷ்மி வா லக்ஷ்மி வாடா வா வா. நீங்கள் அதுக்கிட்ட நீங்கள் சும்மா இருந்தாலும் அது எப்படி தேய்ச்சிக்குது பாருங்கள், அது விடவே விடாது. ஸோ டெய்லியுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கும்போது இங்கே தடவி கொடுக்கணும். அப்படி தடவி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புலையும் நெகட்டிவ்ஸ் நிறையா இருக்கும். அந்த நெகட்டிவ்ஸ் ஃபுல்லாமே இது எடுத்துரும். ஸோ இதனோட ஆறா அந்த இந்த பசுமாட்டோட ஆறா வந்து ஆறு மீட்டருக்கு இருக்கும். அந்த ஆறு மீட்டரில் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் துவங்கணும்னு நினச்சி இங்கே உட்காந்து பேசினாலும் சரி, இல்லை ஒருத்தர் கடன் கொடுக்கணும்னு நினச்சி கடன் கொடுத்தாலும் சரி, அவரும் வளருவார், நீங்களும் அந்த கடன் முழுமையாக உங்கள் கைக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு கட்டுத்தரைன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த கட்டுத்தரை அப்படின்றது இந்த நாட்டு பசுமாடு இருக்கிற இடம்தான். இந்த நாட்டு பசுமாட்டோட சாணமும் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற சாணம்லாம் இருக்கும், மற்ற சாணத்தில் வந்து மொத்த மொத்தையாக போடும் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு சுதர்சன சக்கரம் மாதிரி இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஸோ இந்த சக் இந்த இதை வந்து நான் எடுத்து காட்டுறேன். இது உருண்டையும் பிடிக்கிறேன். இந்த உருண்டை வந்து கையிலேயே ஒட்டாது பாருங்கள். ஸோ அது ஒட்டவே ஒட்டாது. ஸோ ஸ்மெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை ஸ்மெல் மாதிரி தான் இருக்கும். ஸ்மெல் பண்ணி பாருங்கள்,
ரொம்ப இது நா நாத்தம் அடிக்கல.
அதான் நாத்தமே இருக்காது. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து அந்த சாணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கிட்டேயே போக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல் வரும்.
இல்லை, கப்படிக்கும் போட்டாலே வந்து.
ஸோ இது அப்படி கிடையாது. ஸோ இது ஒரு இந்த இதை பற்றி சொல்லணும்னா ஒரு ஒரு கண்ணுக்குட்டி பிறக்குது அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி பிறந்த வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கழித்து கொஞ்சம் பச்சை இந்த மாதிரி சாணம் போட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் எல்லோ ஃபார்மில் அது உடம்புல இருக்கிற கழிவுலாம் வெளில வரும். அப்படி வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய சாணத்திலிருந்து அந்த பசுமாடு தில் இறக்கும் வரைக்கும் அது என்ன பண்ணுது, தனக்கு உணவு கொடுத்த அந்த பூமிக்கு அந்த கிணையத்தில் இதை வந்து நுண்ணுயிராக டெவலப் பண்ணி இந்த ஒரு கிலோ சாணத்தில் ஒரு லட்சம் கோடி நுண்ணுயிர் இருக்கு. இந்த ஒரு லட்சம் கோடி நுண்ணுயிரை டே அதாவது மா கண்ணு ஈன்ற ஒரு மாத ஒரு மாதத்து கண்ணுக்குட்டியிலேருந்து அது இறக்கும் தருவாய் வரைக்கும் பூமிக்கு நன்மை செய்யணும், பூமியில இருக்கிற பல்லுயிர் பெருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தன்னோட கிணையத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு நிறைய நுண்ணுயிர்களை டெவலப் பண்ணி இந்த சாணம் மூலிமா நம்ம மண்ணுக்கு வந்து இது உரமாக மாறுது. ஆனால் நம்ம நினைக்கிறோம் அது உயிரோடு இருக்கிற வரைக்கும் தானே இந்த சாணம் அப்படின்னா. ஆனால் ஒரு பசுமாடு தன் இறந்த பின்னும் இந்த பூமிக்கு கடந்த அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு தேவையான விஷயத்தை அது வச்சுட்டு தான் போகுது. எப்படி அப்படின்னா, ஒரு பசுமாடு இறந்துருச்சு அப்படின்னா அந்த பசுமாட்டை நீங்கள் ஒரு சமாதி உரமாக க்ரியேட் பண்ணலாம். அந்த சமாதி உரத்தில் அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. மஞ்சள், உப்பு, இதெல்லாம் பச்சை சாணம் இதெல்லாம் போட்டு சில பூஜைகள்லாம் பண்ணி அதை பண்ணிவிட்டு பதினோரு மாதம் கழித்து அதை எடுத்து ஒரு ஏக்கரில் சென்டரில் நீங்கள் வச்சு பண்ணிவிட்டு அந்த பதினோரு மாதத்தில் அந்த அதை திரும்பி எடுத்துக்கிங்கன்னா அது வெறும் சாம்பல் மாதிரி தான் இருக்கும். அதை அந்த ஒரு ஏக்கருக்கு கண் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட்டு அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதே அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். ஸோ அதுதான் பசுமாடோட விஷயம். ஒரு ஏனை மட்டும் இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு தந்தத்தை வச்சு தான் சொன்னோம். ஆனால் பசுமாடு அப்படி கிடையாது. நமக்காக அது தன்னோட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்கு. நாமெல்லாம் அதை ஒன்றும் பண்ணுறதில்ல, அதுதான் நமக்கு எல்லா விஷயமும் செய்யுது. ஸோ ஒரு பசுமாட்டோட விஷயம் வந்து இன்னும் நிறைய சொல்லலாம். ஒரு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னா கூட அந்த இடத்துல ஒரு பசுமாடு, எந்த இடத்துல ஒரு பசுமாடு தினமும் படுக்குதோ அந்த இடத்துல தான் மூலத்தை வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பசுமாட்டில் இருந்தால் நம்ம வந்து பயணம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு நாட்டு பசுமாடெல்லாம் நம்ம அழிச்சிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் வச்சுக்கிட்டு இன்றைக்கி அது வந்து நம்ம அந்த பாலை குடிச்சிட்டு சத்து கித்துன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்களே கூகுளில் போயிட்டு டெவில் இன் the milk அப்படின்னு ஒரு பிடிஎஃப் வரும், அதை படித்து பாருங்கள். எப்படி அயல்நாட்டில் நம்மளோட மாடுகளை ஏற்றுமதி பண்ணால், அந்த மாடுகளை ஏன் இறக்குமதி பண்ணால், இந்த அத்தனை விஷயங்களும் நீங்கள் அதுலேயே இருக்கும். நான் ஏதோ சும்மா இது விளம்பரத்துக்காக பேசுகிறேன்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள், அதாவது உங்களோட கர்மா, உங்கள் கர்மாவை மாற்றக்கூடிய திறன் உங்கள் படைச்ச பிரம்மாவால் கூட முடியாது. ஆனால் உங்கள் நாட்டு பசுமாடு உங்கள் தோட்டத்துலேயோ உங்கள் வீட்லேயோ இருந்தால் அது உங்கள் கர்மாவை மாற்றக்கூடிய திறன் சக்தி அதுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் உள்ள ஒரு பசுமாடை நாம் வந்து எப்படி வணங்கணும், எப்படி வச்சிருக்கணும். ஆனால் அதுக்கு தேவையானதை எதுவுமே நம்ம வந்து என்ன பண்ணோம், இன்றைக்கி எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு இன்றைக்கி பாலை வெளியில் விஷத்தை வாங்கி குடிச்சுட்டு இருக்கோம். பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது காங்கேயம் வெரைட்டி, காங்கேயத்தில் காளை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல். இது வந்து காங்கிரேஜ், இதெல்லாம் வெட்டுலேருந்து எடுத்தது தான். நம்ம வெட்டுக்கு போகிற மாடை விடுறதே கிடையாது, அதை எடுத்துருவோம். இந்த காங்கிரேஜ் வந்து பார்த்திங்கன்னா பாகுபலியில் கொம்புல நெருப்பு கட்டிட்டு போயிட்டு இருக்குமே அந்த அந்த ப்ரீடு. ஸோ இதை வெட்டுலேருந்து மீட் எடுத்து இப்போ நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ இவங்க வந்து மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்தில் ப்ரெக்னன்சி வந்து நேச்சுரலாக உருவாக்கி ஒரு கண் ஈன்றிருக்கு, இப்போ இன்னும் ஆகலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர். இந்த புங்கனூரில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு தான் இவங்க. இவங்களோட ஹைட் வந்து தேர்ட்டி த்ரீ இன்ச்சு தான். இந்த தேர்ட்டி த்ரீ இருக்கிறது எல்லாமே புங்கனூர் பசு. ஸோ இது வேர்ல்டு ஷார்ட்டஸ்ட் ப்ரீடு. ப்ளஸ் Eight point two five percent protein உள்ள ஒரே மில்க்கு வேர்ல்டுலே இது ஒன்று தான். ரெண்டாவது குரு திசைக்கான ஒரு பசுமாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு கருணை வேணும் அப்படின்னா இந்த பசுமாடு நீங்கள் வீட்டில் வச்சுருந்தா போதும். ஸோ இருந்தால் போதும் சொல்லதுக்கு. இதில் வந்து மீனேச்சர் இருக்குது. அந்த மீனேச்சரும் நம்ம வந்து அங்கே பார்க்கலாம். ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எங்களோட பெரிய மாடு லக்ஷ்மி. இந்த லக்ஷ்மியோட ஃபஸ்ட்டு பொண்ணு இவங்க, செகண்ட் பொண்ணு அவங்க, மூணாவது ஒரு பையன் வெளியில் வளர்ந்துட்டுருக்கான், நாலாவது வந்து உள்ள ஒரு குட்டி இருக்கார், அஞ்சாவது இப்போ அவர் வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கார். ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்சி ட்ரஸ்ட்டில் வந்து இப்போ கொடுத்துருக்கோம் இந்த பசுமாடை. இவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா கேலண்டர் ஆஃப் the இயரில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெஸ்ட்டு மாடாக செலக்ட் பண்ணவங்க தான் இவங்க அம்மா. ஸோ அந்த இமேஜும் நான் இருக்குது விஜி வீடியோவில் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சர்டிஃபைடு உள்ள ப்ரீடு உள்ள ஒரு குவாலிட்டி காளை இது. வா இப்போ பாருங்க, அவன் சேட்டை காட்டுவான் பாருங்க. நீங்கள் அவனை போய் பார்த்தீங்களா? வா. ஸோ இதுதான் வந்து மீனேச்சர் புங்கனூர் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஷார்ட்டஸ்ட் ப்ரீடு. இதோட ஹைட் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு தான் இருக்கும். ஹைட்டே வந்து ரெண்டு அடி தான் இருக்கும். ஸோ இது வந்து த்ரீ இயர்ஸ் ஓல்டு. இதுக்கு மேலே இது வளராது, இவ்வளோ தான் இருக்கும். இதுதான் வேர்ல்டுலே ஷார்ட்டஸ்ட் ப்ரீடு இது. இவர் பேர் பரணி. ரொம்ப எங்கள் ஃபார்மில் இவர் ரொம்ப செல்லம், ஆனால் ரொம்ப நாட்டியும் கூட, சும்மா இருக்க மாட்டார். ஸோ ரொம்ப இதுவாகவும் இருப்பார், பாசமாகவும் இருப்பார். ஸோ எல்லா பெரிய மாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பெரிய மாட்டுக்கிட்டே இவன் சண்டை சண்டைக்கு போவானா பார்த்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து வீரம் ஜாஸ்தி. குள்ளமாக இருக்குன்னு நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. ஸோ அவர் வந்து பயங்கர சாஃப்டான கேரக்டர் கூட. அதனால் இதுதான் வந்து இதனோட பால் தான் eight point two five percent protein வந்து வேர்ல்டுலேயே ஹையஸ்ட்டு மில்க் கண்டென்ட் உள்ள ஒரு ப்ரோட்டீன் இதுதான், இந்த மாடு தான். ஸோ அதனால தான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற எல்லா என்ன சொல்கிறது, நிறையா பேர் இந்த புங்கனூர் வந்து வீட்டிலேயே வளர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சூழல் வந்து நம்ம இதன் மூலிமா அம்மா வந்து காட்டலாம். ஏன்னா ஒரு மாடுனா நிறையா ஸ்பேஸ் தேவை, அது நிறையா உணவு எடுக்கும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாடெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறது ஒரு பெட் டாக் வச்சு வளர்க்குற மாதிரி தான் இதுக்கு. உங்களோட போர்ட்டிகோ இருந்தால் போதும், நீங்களே வந்து தாராளமாக வளர்த்துக்கலாம். ஸோ இது நல்ல நேட்டிவ் ப்ரீட் கூட. ஸோ இதெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுருக்காங்க. என் பின்னாடிலாம் சத்தியமாக மாடு வளர்க்க மாட்டான், இவனுக்கெல்லாம் நிறைய விஷயம் வந்து தேவை அப்படின்னு. ஸோ அதனால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு ப்ரீடெல்லாம் உருவாக்கிட்டே போயிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ஸோ இந்த மாதிரி மாடல் நீங்கள் வந்து வளர்க்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு பெட் டாக் இன்றைக்கி வளர்க்குற காஸ்ட் கூட இது க கிடையாது, ரொம்ப யூஸ்ஃபுல். அதில் வந்து எதுவும் யூஸ் கிடையாது. பட் இதனோட சாணத்துலேருந்து நீங்கள் பை ப்ராடக்ட்லாம் நிறையா பண்ணலாம். ஸோ நிறையாவும் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு பால் கொடுக்கும். ஸோ உங்களோட செல்ஃபோனோட ரேடியேஷன் தடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒன்றும் டெக்னாலஜியாக ஒன்றுமே கிடையாது. பட் இந்த பசுமாட்டோட சாணத்துலேருந்து உங்கள் செல்ஃபோனோட ரேடியேஷனே நீங்கள் தடுக்க முடியும். ஸோ எவ்வளோ ஆக்டிவாக இருக்கார் பாருங்கள், அவர் இப்படி தான் இருப்பார். ஸோ அந்த ரேடியேஷன் வந்து நீங்கள் பெண்டுலம் மூலிமா நாங்கள் வந்து சின்ன ஒரு டெமோ கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அவ்வளோ நெகட் பாசிட்டிவ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அதுக்கிட்ட. ஸோ இந்த இதில் வந்து நம்ம நிறைய பை ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். சாணத்துலேருந்து அகில் பண்ணுறோம். இந்த அகில் வந்து பார்த்திங்கன்னா சாண அகில், அவ்வளோதான். நிறைய பேர் இது வந்து பஞ்சகாவிய அகில்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இது வெறும் சாண அகில். சாணம், ஜிகட்டு, இது ரெண்டு மட்டுமே மிக்ஸ் பண்ணி இது எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வத்தி பண்ணுறோம். வத்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறோம், ரவுண்ட் டைப்பில் பண்ணுறோம். ஸோ இந்த சாணத்துலேருந்து பத்தொம்போது விதமான பொருட்கள் நம்ம தேவைக்கு பண்ணிக்கலாம். சோப்பு பண்ணலாம், ஷாம்பு பண்ணலாம், பல்பொடி பண்ணலாம், வத்தி, அகில், மூட்டு வலி தைலம், தலைவலி தைலம். ஸோ இது மாதிரி பத்தொம்போது விஷயமான ப்ராடக்ட்ஸ் வந்து இதுலேருந்து பண்ண முடியும். பஞ்சகாவியா பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து ஜீவாமிர்தம் பண்ணலாம். ஸோ விவசாயத்துக்கு ஒரு மாடு இல்லை அப்படின்னா மூலம், ஒரு விவசாயம் அப்படின்னா மூலமே இந்த பசுமாடு தான். இந்த மூலம் இல்லாமல் நீங்கள் எங்கெங்கேயோ சுற்றினாலும் சரி தான், அந்த மூலம் வச்சுட்டு சுற்றுனீங்கன்னா அந்த விவசாயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இந்த நாட்டு மாடு வச்சு இந்த விவசாயத்துக்காக நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கல்யாணம் இல்லை ஒரு நண்பருக்கு ஏதோ ஒரு விழாக்காலங்களில் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி வந்து ஒரு பேக்கில் மூணு அகில் ஒரு ரெண்டு இது போட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரௌஷர், பசுமாடுனா என்ன, ஏன் இந்த நாட்டு பசுமாடு அப்படிங்கிற ஒரு ப்ரௌஷர் வச்சு அவங்களுக்கு சும்மா அந்த தாம்பூலத்தில் இதை நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா அப்படியாச்சும் இது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியணுன்றதுக்காகவே இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது மாதிரி உங்களோட ஃபங்க்ஷன்ஸ் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து நாட்டு பசுமாடு அப்படின்னாலே விரல் விட்டு என்ற அளவு கூட கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி அழிச்சு வச்சுருக்காங்க. ஸோ அந்த நாட்டு பசுமாடோட அட்வான்டேஜு, அந்த நாட்டு பசுமாடு நமக்கு என்ன செய்யுது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து மக்களுக்குள்ள நீங்களும் கொண்டு போகணும். ஸோ நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்கு.